ஹாய், இன்றைக்கி வந்து பாலாக்கீரை பால் சேர்த்து செய்த ரவை உப்புமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாணலி வச்சு ஆயில் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம், மிளகு சேர்த்து தாளிச்சுக்கிட்டேன். காஞ்ச மிளகாய், வெங்காயம், கேரட் பீன்ஸ் கொஞ்சம், அது கூடவே பாலாக்கீரையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொதித்து வரும்போது பாருங்க, வறுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுங்க, கட்டியே விழுகாது. பாருங்கள், நல்லா கலந்து கொடுங்க. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க, அதனால தான் அந்த ஃபஸ்ட்டில் எடுத்ததெல்லாம் போட முடியல. நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த பபுள்ஸ் வர்ற டைமில் நான் ஏற்கனவே ஒரு பங்கு ரவைக்கு 1.5 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து இதை கூட கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்குங்க. நான் குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்தேன், அதுக்காக இந்த அளவு பால் போதும். நீங்கள் ரவை அதிகம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன பால் கூட சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பால் பாலாக்கீரை உப்புமா செய்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.